ஏ ஆத்தா பிறந்த இடம், ஆத்தா பிறந்த இடம் அழகு நல்ல மலையாளம் மலையாளம் மலையாளம்.
ஏ ஆத்தா பிறந்த இடம், ஆத்தா பிறந்த இடம் அழகு நல்ல மலையாளம் மலையாளம் மலையாளம்.
ஆடகொடியிலடி ஆடகொடியிலடி சமயபுரம் முத்து மாறி ஆபரணம் பெட்டியில பெட்டியில.
ஆடகுறையலடி ஆடகுறையலடி ஆபரண வெட்டியில வெட்டியில வெட்டியில.
அம்மா உன்னைய கூப்பிட்டழைச்சிட்டம்மா கூப்பிட்டழைச்சிட்டம்மா.
ஏய்.
நீ யாரு? வாய் தர, எதுனாலும் வாய் திறக்கணும்.
சேதுபதி நாடு சேதுபதி நாடு கருப்பைய நீங்க பிறந்தது சிவகங்கை நன்னாடு.
நீ யாரு? இப்படியே வந்து வந்து போற, ஏமாத்திட்டு போற. நீ யாருன்னு சொல்லிட்டு போ.
சேதுபதி நாடு சேதுபதி நாடு கருப்பைய நீங்க பிறந்தது சிவகங்கை நன்னாடி.
நீ யாரு? நீ யாரு? வாய் தர, வாய் திறக்கணும், வாய் தர, வாய் திறக்கணும், வாய் தர, வாய் தர.
நாரை வரகாதே நாரை படகாத நாரை படகாத நாற்பத்தெட்டு மடை அந்த நாடு.
மாலை போடலாமா? மாலை போடலாமா? மாலை போடலாமா? நீ யாரு?
நாரை வரகாத நாரை வரகாத வல்லத கருப்பசாமி நாற்பத்தெட்டு மடை ஆண்ட நாடி.
நீ யாரு? வாய் திறந்து சொல்லணும். நீ யாரு? நீ யாரு? வட்டாரத்தை வந்து வந்துட்டு போறீங்க. நீ யாரு? நீ யாரு? வாய் திறந்து சொல்லு. நீ வாய் திறந்து சொல்லு. நீ வாய் திறந்து சொல்லு.
தொழிலிட்டாய் கொடியரசு அந்தரசு முப்பொலியரசு பட்டமுடி மகாமுடிய பதினெட்டாம் படி கருப்பையா.
வாய் திறந்து சொல்லு. யாருப்பா? உனக்கு மாலை போடலாமா?
ஈட்டு இளையேட்டாய் ஈட்டு இளையேட்டாய் ஈட்டி ஈட்டு இளையேட்டாய் என் உள்ளத கருப்பசாமி உங்களுக்கு இடவலது தொழிலேட்டாய்.
மாலை போடலாமா? மாலை போடலாமா போடக்கூடாதா? வாய் திறந்தா தான் ஒத்துக்க முடியும். நீ யாரு? நீ யாரு? உனக்கு மாலை போடலாமா? மாலை போடலாமா?
நீங்க வாரி வருந்தி கட்டி
சொல்லு, வாய் திறந்து சொல்லு.
நீங்க வாரி வருந்தி கட்டி வாரி வருந்தி கட்டிய வல்ல நாடு கருப்பைய நீங்க வலது போறோம் சுங்கவிட்டு
நீ கருப்பா? நீ யாரு? காமாட்சியா? உனக்கு வாய் திறந்து தான் விடுவேன். வாய் தர, வாய் தர, வாய் திறந்து சொன்னா தான் என்னால விடுவேன்.
வாரி வருந்து கட்டி வாரி வாரி வருந்து கட்டிய பொல்லாத கருப்பசாமி உங்களுக்கு வலது புறம் சுங்க.
வாய் தர, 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 வாய் தரப்பா.
நீ ஏன் பயப்படுற? சாமி தானே வருது. கதவை திறக்கல, காலை வச்சிருக்கு உள்ளக்க.
நீ வாய் தர. உனக்கு மாலை போடலாமா போடக்கூடாது நீ தான் சொல்லணும்.
யாரு யாரு சொல்லு.
நீ யாரு? நீ யாரு? கையில ஒத்துக்க மாட்டேன். எல்லா சாமியும் தான் இருக்கு, எல்லா சாமியும் இருக்கு. நீ யாரு?
மாரியாத்தாளா, மீனாட்சியா, காமாட்சியா, யாராவது சொல்லு.
வாய் தர. நீ யாரு? நீ யாரு? நீ யாரு? நீ யாரு?
அவங்க போடுற ஷோஸ் எல்லாம் பார்த்து இப்போ ஒரு ஃப்ரீலான்சரா ப்ராஃபிட்ஸா
நீ யாரு? வாய் தர, வாய் தர, வாய் தர, வாய் தர, வாய் தர.
இந்த ஆப்
நீ யாரு?
அப்படியே.
யாருப்பா நீ? சும்மா அப்படி வந்து வந்து ஆடிட்டு போறதுன்னா சும்மா இது. நீ யாருன்னு சொல்லணும். நீ விரல நீட்டுறது கையை நீட்டுறதுன்னா இங்க ஆகாது. நீ யாரு? நீ யாரு? யாரு நீ? யாருன்னு சொல்லு. நீ யாருன்னு சொல்லு. கையும் காலையும் கோணிக்கிட்டு தான் நான் யாரா நினைக்கிறது? காக்காவுக்கு வந்துட்டாங்க இப்போ. நீ யாரு? நீ யாரு? நீ யாரு? நீ யாரு?
சண்டை போட்டு ஓடுதுங்க.
நீ யாருப்பா? மாலை போடலாமா போடக்கூடாதா சொல்லிட்டு நாங்க போவோம். மாலை போடலாமா? மாலை போடலாமா? போடக்கூடாதா? சரி, சும்மா போயிட்டு வரியா? கோயில் சும்மா போறியா? மாலை போடலாமா போடக்கூடாதா? என்னப்பா வாய் தரப்பா, எங்களுக்கு என்னப்பா தெரியும்? எந்திரி எந்திரி.
சத்துதுங்க வீச்சு வீச்சு.
யாருப்பா நீனு? யாருன்னு சொல்ல மாட்டியா? ஏ யாருப்பா நீ?
நீங்க போ.
யாரு? நீ யாருடா? நீ யாரு? நீ யாரு?
ஆறு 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 சொல்லு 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 ஆறு ஆறு
நீ யாரு? நீ யாரு? எந்திரி எந்திரி சொல்லு. நீ யாரு? கேக்குறேன். யாருப்பா தெரியணும்ல? யார் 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 சொல்லு. யாருப்பா சொன்னா தானே தெரியும் எங்களுக்கு. நாங்க மனுஷன், எங்களுக்கு சொன்னா தானே தெரியும். யாரு? யாரு நீ? யாரு? யாருன்னு சொல்லு.
கத்தாத கத்தாத.
யாருன்னு சொல்லு. யாருன்னு சொல்லு.
ஆறு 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 சொல்லு சொல்லு சொல்லு.
கத்தார்ல யாரு சொல்லுங்க. யாருப்பா நீ? யாரு? கருப்பா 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 நொண்டி கருப்பா பதினஞ்சாம் கருப்பா.
கருப்பா
எத்தனையோ கருப்பு இருக்குல்லப்பா. எந்த கருப்புன்னு சொல்லுப்பா. எங்களுக்கு வேர்த்து ஊத்துதுப்பா.
ஆ
ஏ என்ன கருப்பு? என்ன கருப்பு?
வா அழகு வாடி, அழகு வாடி, வா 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 வா.
அழகு இருக்கிறதா சொல்றியா? அங்க சொல்றியா? சரி வாரேன் வாரேன் வாரேன்.
கேட்டியா?
ஆ அவன் கேட்கல.
அட கேட்டியா? வரலையே, வர விட மாட்டேன். வா வா.
மாலை போடலாமா?
ஆ.
மாலை போடலாமா?
நீ போடு, நீ போடு.
ஆ நான் போடவா? சரி. ஆ உனக்கு மாலை போடக்கூடாது. ஆ சரி, மாலை போடக்கூடாது. சரிப்பா சரிப்பா. மாலை போடாத.
ஆறு ஆறு.
உன் சன்னதியில வந்து நான் வந்து கேட்கிறேன்.
ஆ, ஆ, ஆ.
யாருன்னு யாருன்னு கேட்கிறேன்.
என்ன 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 சொல்லு
சொல்லுங்க, என்னன்றது வாயை திறந்து சொல்லு.
அமருங்க அமருங்க.
சொல்லு சொல்லு.
முடியாத இல்ல.
ஆறு
அது யாரு?
ஆறு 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 ஆறு.
நூறு ஓட்டு விடுவோம் இங்க.
யாரு நீ யாருப்பா?
அதை யாரும் கேளுங்க.
ஆறு
நீ அந்த யாருப்பா? நீ யாருப்பா? வாய் வரங்கப்பா எல்லாருமே.
ஆறு சொல்லு.
எல்லாருமே வாய் வரங்க. யாரு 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 யாருப்பா?
வாய் திறக்குது.
யாருப்பா? அப்பா வாய் திறக்க மாட்டீங்களா? யாருன்னு தெரியலையப்பா. துணூரை போட்டுருவோமாப்பா? உப்பு யாருப்பா? எல்லாரும் வந்து சும்மா சும்மா அறியலப்பா, சொல்ல மாட்டேங்கிறீங்களே. எங்களுக்கு கஷ்டமா இருக்கு. எங்களுக்கு எங்களுக்கு ஏதாவது கொடுங்களே. நாங்க கஷ்டத்துல நோக்குறோமே. அப்பா அமர்ந்துங்க அமர்ந்து அமர்ந்து அமர்ந்து. குடும்பத்தை எல்லா குடும்பத்தையும் நல்லா வைங்க, அதுவே போதும். எந்த குடும்பம் கஷ்டம் இல்லாம நல்லா வைங்க.
மாலை கழுத்துல போட்டதை அத்துருச்சு.
போட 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 கழுத்துல வந்து மேலே அப்படி வச்சேன்.
தண்ணி மாத்து.
தண்ணி ஊத்துமா, தண்ணி
ஏன் எல்லாருக்கும் துண்ணூறு வாங்க.
துண்ணூறு கொடுங்க எல்லாருக்கும்.
எல்லாத்துக்கும் பூசி
எங்கிட்ட வீடியோ ஆன் பண்ணாம தான் கொடுத்துட்டு போனீங்களா?
அதே சொல்லிடுச்சு போடக்கூடாதுன்னு. அப்ப நீ என்ன சொல்ற?
ம்.
சாமி வந்துருச்சு. இது கூட பண்ண சொல்லல சாமி.
இது இதைத்தையும் போடக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. அவர் கிடக்குறாரு.
சாமிக்கு தான் போடக்கூடாது.
அவர் கொஞ்சம் சஞ்சித் இது தியா பவியா வாங்கிக்கோங்க. சஞ்சித் போய் வாங்கிக்க பையாட்ட.
எல்லாத்துக்கும் வாங்கிக்கோங்க.
அவரை மட்டும் போடக்கூடாது, மற்ற.